தற்போது மிகவும் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கும் Bigg Boss நிகழ்ச்சியில் நாளுக்கு நாள் பல்வேறு திருப்பங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. கடந்த வாரம் யாரும் எலிமினேஷன் கிடையாது. மேலும் நடிகை பிந்து மாதவி Bigg Boss குடும்பத்தில் புதிய உறுப்பினராக இறங்கி மக்கள் காயத்ரியிடம் கேட்க வேண்டிய கேள்விகளை அவர் கேட்டு வருகிறார். இவ்வாறு மிகவும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் Bigg Boss நிகழ்ச்சியில் இருந்து வெளியேற்றப்படுவதற்கு ஜூலி, ஓவியா மற்றும் வையாபுரி ஆகியோர் நாமினேட் செய்யப்பட்டுள்ளனர். மக்கள் எதிர்பார்த்த ஜூலி தற்பொழுது நாமினேஷனில் வந்திருப்பதால் கண்டிப்பாக அவர் வெளியேற அதிக வாய்ப்புகள் உள்ளது. இந்த நிலையில் Bigg Boss நிகழ்ச்சி பற்றி தொடர்ந்து கருத்து தெரிவித்து வரும் நடிகை ஸ்ரீபிரியா ஜூலி நாமினேட் ஆனது குறித்தும் ட்வீட் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் வெளியே போக போறீங்க ஜூலி என கூறியிருக்கிறார். இவரின் இந்த ட்வீட்டிற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் Bigg Boss நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் கமலின் மகள் ஸ்ருதிஹாசன் ட்வீட் ஒன்றை பதிலாக போட்டுள்ளார். இவ்வாறு மக்கள் மட்டுமல்ல பிரபலங்களின் கடும் எதிர்ப்புக்கும் ஆளாகி இருக்கும் ஜூலி இந்த வாரம் வெளியேற அதிக வாய்ப்புகள் உள்ளது என்பதே நிதர்சனமான உண்மை. மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineCips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.